அந்தரங்கம் ஆன்மீகம் கனவு பலன்கள் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைய நாள் மூன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வைகாசி இருபது செவ்வாய்க்கிழமை. நல்ல நேரம் காலை ஏழு முப்பதிலிருந்து எட்டு முப்பது, மாலை நான்கு முப்பதிலிருந்து ஐந்து முப்பது. கௌரி நல்ல நேரம் பகல் பத்து முப்பதிலிருந்து பதினொன்று, இரவு ஏழு முப்பதிலிருந்து எட்டு முப்பது. மூன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தாலி கயிறு மாற்றலாமா? கண்டிப்பாக மாற்றக்கூடாது. ஜூன் மாதத்தில் தாலி கயிறு மாற்றுவதற்கான நல்ல நாள் குறித்த தகவலை நம்ம ஏற்கனவே பதிவு பண்ணியிருக்கோம். அந்த வீடியோடைய லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்து கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அப்போ யார் இந்த நாளில் தாலி கயிறு மாற்றணும் அப்படின்னா, ஒரே ஒரு ரீசனுக்காக மட்டும் இன்றைய நாள் தாலி கயிறு மாற்றலாம். அதாவது தாலி கயிறு அருந்து விடும் நிலையில் இருக்குது, அதாவது இன்றைக்கி விட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அருந்துருன்றவங்க மட்டும் இன்றைய நாள் தாலி கயிறு மாற்றலாம். மற்றபடி நல்ல நாள், கிழமை, திதி, நேரம், நட்சத்திரம் பார்த்து மாற்றுவது என்பது மாங்கல்ய பலத்தை கூட்டும். அடுத்து தாலி கயிறு மாற்றுறதுல பின்பற்ற வேண்டிய முக்கியமான தகவல்களை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். வளர்பிறை பஞ்சமி தசமி திதிகளில் வரணும். மாற்ற வேண்டிய நாட்கள் திங்கள், செவ்வாய், வியாழன். அடுத்து மாற்ற வேண்டிய மாதங்கள் சித்திரை, வைகாசி, ஆடி, ஆவணி, ஐப்பசி, கார்த்திகை, மாசி. நாள், நட்சத்திரம், கிழமை, திதி இது போன்ற எந்த ஒரு விஷயங்களையும் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லாத தெய்வீகமான நாட்களில் மாங்கல்ய கயிற்றை மாற்றிக்கொள்ளலாம். அப்படிப்பட்ட நாட்கள் ஆடி பதினெட்டு, மாசி மகம், திருவாதிரை திருநாள். இந்த நாட்களில் நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையும் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.